உரைத்த ஓர் மகனை ஆசானை அற்புதனை வருக வருக என வருக வருக என பதினெட்டு நிலைகள் சூழ்ந்திருக்க அற்புதமான பேராற்றல்கள் பொங்கி வர பெருமகா புனித நதிகள் இவ்வெல்லையை தொட்டு வர ஆதி கைலாய சிவ சூட்சம நூலிலே இருந்து உரைக்கும் சிவத்திலே நிறைந்திருந்த அகத்தியத்தை வந்து அருளாசி வழங்க அற்புத பெருமகனே, அருளாற்றல் கொண்டவனே, ஞான பொக்கிஷத்தை கொடுத்து ஞான பல்கலைக்கழகம் நடத்தி கொண்டிருக்கும் ஞான சூட்சமே சூட்சம திரு உருவே வருக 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 வருக, ஞான வடிவே வருக வருக என அழைக்கிறோம். அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகமகா பேராற்றலே வருக வருக. ஜெகமாளும் மகா சபை கொண்டு அமர்ந்திட்ட ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமக,
ஈன்றெடுத்த தன் செல்வங்களை இருகரம் கொண்டு தூக்கி வைத்து உச்சி நுகர்ந்து அற்புதமாய் கொஞ்சி மகிழும் தாய் போல் அரவணைத்து சீராட்டி அதற்கு அற்புதமாய் கற்றுக் கொடுத்ததெல்லாம் வழங்கி அரவணைத்து வளர்க்கின்ற தந்தை போல் சிவமாக சக்தியாக ஆற்றலாக பெருமகா நிலையாக வந்து அமர்ந்த சிவத்தின் திருவடிகளை தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்து அமர்ந்துள்ளோம்.
அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
கூற உரையில்லை கூற்றுரைக்க இறைவுரை இல்லை என்னும் நிலை போல் இருகரத்திலிருந்து வழங்குகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட அருள் வீச்சு கதிர்களை தன் கரமதிலிருந்து தாரை வார்த்த சிவம் கூறிய கூற்றுக்கு மறு கூற்றில்லை, எதிர் கூற்றில்லை, அதற்கு இணை கூற்றொன்றே இருக்கின்றது என்று இணையாசியை வழங்க அகத்தியன் யாம்
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக.
வாழ்த்துரைகள், வாழ்த்து மொழிகள், வாழ்த்து பண் பாடல்கள் இவை அனைத்திற்கும் ஒட்டுமொத்த சூத்திரதாரியாக அமர்ந்து கொண்டு ஒரு சுழுமுனை வடிவினில் எவை சுற்றி வைத்து அழகு பார்க்கும் அற்புத சிவம் அமர்ந்த இருக்கையில் அகத்தியம் வந்து அமர்ந்துள்ளது.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா சபைதனில் ஆற்றல் கொண்ட மகாலய பட்சநிலை வாசி பெருநாள் கண்ட சிவசபையில் சித்தனுக்கு நல்ல ஆசி, சித்தன் இல்லால் மழலையர்க்கு பெருமகா ஆசி. இவ்விரண்டு நிலை அரசாளும் இச்சபையை ஆண்டு அரசாண்டு நீடித்த நிலை கொண்ட அற்புத அரசாட்சி நடத்தி கலியுக மாற்ற நிகழ்விற்கென அவர்கள் இருவருக்கும் மழலையர்களாக, செல்வங்களாக, அவர்களின் வாரிசுகளாக, அவர்களின் சீடர்களாக வந்தமர்ந்த யாவருக்கும் அகத்தியன்
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஓர் அனுமதி அகத்தியன் வழங்கினோம், ஒரு அனுமதி இசைவு மற்றும் வழங்கினோம். அவ்வனுமதியின் பால் சாதன நிலைகளின் மூலம் கண்ட காட்சிக்கு கிடைத்த அற்புதமான அத்தகைய பெருமகா நிலை. சித்தனும் சீடனும் சிவமகா சூட்சம நூலும் இணைந்து கலந்து கொடுத்த ஆசி பெருமகா பரிசு, பிரபஞ்சத்திற்கு கொடுத்த மகா ஆசி பரிசாக உரைத்த உரையின் பால் வந்தமர்ந்த சீடர்கள் யாவரும்
சிவாய நமக. சிவாய நமக.
ஆசி.
அகத்தீசாய நமக.
அது உரை அல்ல, அது இறை. இறையை கண்ட காட்சி, இறையை இறையாய் காணும் காட்சி, மானிடர்கள் உருவத்தில் இறையை காணும் காட்சி, இறையை கண்டவர்கள் மட்டும் உணர்கின்ற காட்சி இக்காட்சி என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் யாவருக்கும் வழங்கினார். அற்புத நிலை கொண்ட சபைகளில் ஏற்புடைய தவம், சிவம் ஏற்றுக்கொண்ட தவநிலை, சிவபீடத்தில் கண்ட தவம், சிவபீடம் இணை கொண்ட நற்கடமதில் கண்ட அருள் தியான தவநிலை, ஆற்றலாய் நடந்தேறிய அத்துணை நிகழ்வுகளும் காண்போரை கண்கொள்ளா நிலை கொண்ட காட்சியாய் வரிசை கோர்த்து அமர்ந்திருந்த அற்புதமான நிலை. பதினெண் சித்தர்கள் மாறி மாறி ஒருவரது ஒருவரது சரீரங்களில் இணைந்து அமர்ந்து இறுதியில் எவரெவர்களை ஆக்கிரமிக்கும் சித்தர்கள் அவரவர்கள் சரீரத்தில் அமர்ந்தார்கள் என்று நல்லாசி வழங்கினார்.
சிவாய நமக. அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சிவசபையில் ஏற்றுக்கொண்ட நிலை, ஏற்றுக்கொண்ட நிலைகளை ஏற்றுக்கொள்ளும் சபை நிலை. சபைதனை ஏற்றுக்கொள்ளும் நிலை இருக்கின்றது என்றால் அவர்கள் முழுவதையும் அவர்களை முழுவதுமாக சபை ஏற்றுக்கொள்ளும் நிலை கொண்ட நிலை. இந்நிலை அதுவே சபை நிலை என்று அகத்தியன் பெயர். நிலை என்னும் வார்த்தைக்கு பல்வேறு தடங்களில் தளங்களில் அமரும் நிலைகள் உள்ளன. அதில் எதிர்நிலை.
ஏது நிலை, இது நிலை, என் நிலை என்று உணர்ந்து அமர்வோரது நிலை அந்நிலை என்று யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அகுதொப்ப கருத்தினை வழங்கிய சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி ஆற்றலாய் சகடைதனை இயக்கிச் சென்ற பாம்பாட்டி சித்தனும் விஸ்வாமித்திரனும் ஒன்றாக உள்புகுந்து ஆசிகளை தாரை வார்க்கின்றார்கள் சிவ சற்சங்கத்திற்கு. சிவசோலை சித்தன் யாம் சகடை இயக்கிய விதம் உள்ளுக்குள் ஆசி ஒலிகள் ஒலிக்க ஆசி ஒலிகளை கேட்டுக்கொண்டு சகடை இயக்கிய விதம் அற்புதமாய் கணங்கள் எல்லாம் சகடைகளில் வந்து வந்து எழுந்து உள்சென்று வெளிச்சென்ற அற்புத காட்சிகள். சென்ற அத்தகைய தடங்களில் இருந்த பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் ஒன்றாக இவ்வாற்றல் எல்லாம் எங்கு செல்கின்றன என்று தாமிரபரணி நதிக்கரைதனிலே வந்து சித்தனோடு சீடர்களோடு தவம் கண்ட காட்சிதனை யாம் கண்டோம் பாம்பாட்டி என்று உரைக்கின்றோம்.
பாம்பாட்டி சித்த பெருமகனாரே நமோ நமக.
ஆறு படை மட்டுமல்ல, அதனோடு இணைந்த மருதமலை என்னும் ஏழாம் படை மட்டுமல்ல, எம் பிரபஞ்ச மகா சிவசபையில் இருக்கின்றதே பெரும் படை, அது சீடர் படை. சித்தனோடு இணைந்த சீடர் படை. சித்தம் எதுவென்று உணர்ந்த சித்தனுக்குள் அவன் சித்தத்தை உணர்ந்து இணைந்த அத்தனை படைகள் இருக்கின்ற பொழுது அறுபடை அல்ல, அது ஆறாயிரம் படைகளுக்கு சமம் பிரபஞ்ச மகா சபையின் சீடர்கள் என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக. சர்ப்பவன சித்தாய நமோ நமக.
ஒளிநிலை, ஒளிநிலை எது, ஒளிரும் நிலை எது என்று உணர்ந்து அந்நிலைதனை தேடி அமர்வோர்கள் அற்புதமாய் அதனை உணர்கின்றார். உண்மை இறைநிலை சிறு இடைவெளி அகத்தியன் உரைத்தவாறு நானுக்கும் யாமுக்கும் சிறு இடைவெளி, இரு எழுத்தை மாற்றினால் அர்த்தங்கள் மாறுபடும். அவ்வாறு உள்ளுக்குள் இருக்கும் அந்நிலையை அகற்றும் பொழுது உம் அர்த்தம் அனைத்தும் மாற்றப்பட்டு நீர் அர்த்த நாரீஸ்வரனாய் காட்சியளிக்கலாம் என்று பாம்பாட்டி
பெருமகனே போற்றி. திரு ஞான கூட்ட அற்புதமாக வன திருமகனே போற்றி போற்றி.
அழகுற இயம்பிட்ட பாம்பாட்டி சித்தனுக்கு அசைவு இசைவு கொடுத்து அவனுக்கு நல்ல ஆசி வழங்கி விஸ்வாமித்திரனுக்கும் வீறு கொண்டு எழுகின்ற சித்தர் படைகளுக்கெல்லாம் அகத்தியன் யாம் இடம் கொடுத்து அமர வைத்து நல்லாசிகளை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றோம். சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய் சித்தன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.